அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு, அம்மா பொண்ணா ஜோலிக்கிறா அங்க பாரு, அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வானச்சவப்புல கண்ணம் பாரு, அம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா, உன் சிரிப்புக்கு ஈடேது, அம்மா கண்ணில் தெரியுதே வைர தீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆடி 9ஆம் நாள். ரெகுலராக நான் சொன்ன மாதிரி ஆடி முழுசும் உங்களுக்கு வந்து கோலம் நான் அப்டேட் பண்ணுவேன். ரெகுலராக சேனலை வாட்ச் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸ் வந்து கொடுங்க. என்ன இந்த வீடியோவோட கடைசியில் ஒரு சமையல் குறிப்பும் சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். Thank you.
எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு, பண்ணாரி பாதத்தில் பூஜைய போடு, அம்மா எழுந்து நீ ஆட்டம் போடு, இந்த ஊரு செழித்திட வாக்கு கூறு. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓம்காரி மாரி அம்மா, அலங்காரி பூமாரி வாடி அம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓம்காரி மாரி அம்மா, அலங்காரி பூமாரி வாடி அம்மா.
சமையல் குறிப்பு என்னென்னா, நம்ம கீரை வணக்கிறோம் இல்லைங்களா? கீரை வணக்கிறது நார்மலாக எண்ணெய் கடலப்பருப்பெல்லாம் போட்டு தான் வணக்குவோம். அப்படி தாளிச்சுட்டதுக்கப்புறம் லைட்டாக அது மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி விட்டோம் அப்படின்னா கீரையோட அந்த நிறம் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும்.
ஓ என்னம்மா கோபமா, எங்களை பாரம்மா, சிம்மரத ஏறிடம்மா, எங்க முன்னாலே வந்து.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.